அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலை, அதனால் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள், உலகரங்கில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்கள் குறித்து தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் காசாவில் மிகப்பெரிய அளவான இன அழிப்பை தொடர்ச்சியாக இஸ்ரேல் மேற்கொண்டு வரும் சூழ்நிலையில் தற்பொழுது அமெரிக்காவும் ஏமனுக்குள் மிகப்பெரிய இன அழிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஈரானிய கடற்படை மிக முக்கியமான ஒரு நகர்வை ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதற்கான செய்திகளும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த நிலையில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் காசாவில் இருந்து இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி டிராக்கெட் தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். 4 டிராக்கெட்டுகள் இஸ்ரேலிய வான் பாதுகாப்பு படையினரால் இடைமறிக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் ஒரு டிராக்கெட் திறந்த வெளியில் வீழ்ந்திருப்பதான செய்திகளை வெளியேற்றியிருக்கின்றார்கள். தற்பொழுது இஸ்ரேலின் உடைய நகரங்கள் மீது 2 தினங்களுக்கு முன்பு ஹமாஸ் இயக்கத்தினர் நீண்டதூர ராக்கெட்டுகள் மூலம் தாக்குதல் நடத்திய சூழ்நிலையில் அதனைத் தொடர்ந்து பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் நேற்றைய தினம் அஸ்கலோன் நகரம் மீது ராக்கெட் தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். அதை தாங்கள் இடைமறித்து தகர்த்து விட்டோம் என்ற செய்தியை அவர்கள் முக்கியமாக வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நெதன்யாகுவினுடைய அடக்குமுறைகள் மற்றும் பல்வேறுபட்ட தன்னுடைய அரசியல் நலன்களுக்காக போரை நடத்தும் செயற்திட்டத்துக்கு எதிராக இஸ்ரேலியர்கள் நடத்தும் போராட்டமும் அங்கு தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலிய எதிர்ப்பாளர்கள் நெதன்யாகுவின் ஜனநாயகத்தின் மீதான முன்னோடியில்லாத அடக்குமுறையை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் உள்நாட்டு பாதுகாப்பு தலைவர் ஷின்பெட்டினுடைய தலைவர் ரோனர் பதவி நீக்கம் செய்ய மேற்கொண்ட முயற்சிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும், காசாவில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பணைய கைதிகளின் நலன் குறித்து இஸ்ரேல் எந்த விதமான சிந்தனையும் இன்றி இருப்பதாக தெரிவித்தும் ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் அருகே போராட்டத்தை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நெதன்யாகுவின் இல்லத்தின் முன்பாக ஆயிரக்கணக்கான இஸ்ரேலியர்கள் ஒன்று கூடி நெதன்யாகுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருப்பதுடன் உச்ச நீதிமன்றத்தால் ஏற்கனவே ஷின்பெட்டினுடைய தலைவர் பதவி நீக்கம் செய்வது இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அவருக்கு ஆதரவு தெரிவித்தும் குறிப்பாக நெதன்யாகுவினுடைய தன்னுடைய அரசியலுக்கான போரை கண்டித்தும் மிகப்பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டங்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் இந்த பேசுகின்ற இந்த நேரத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து அமெரிக்கா இஸ்ரேல் ஒருபுறம் காசாவில் இனப்படுகொலை செய்ய ஏமனுக்குள் கண்மூடித்தனமான வான்வெளி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கவுதி இலக்குகளை குறிவைத்து தாங்கள் தாக்குதல் நடத்துவதாக அமெரிக்கா குறிப்பிட்டாலும் அங்கு அப்பாவி ஏமன் குடிமக்களுடைய உட்கட்டுமானங்கள், வீடுகள் அங்கு தரைமட்டமாக்கப்படுவதுடன் ஏமன் குடிமக்களும் அங்கு உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் வேதனை மிக்க விடயமாக இருக்கின்றது. எனவே ஒருபுறம் காசாவில் இஸ்ரேலும் மறுபுறம் ஏமனில் அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவிலான இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஏமனில் நேற்றைய தினம் அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் சாதா மாகாணத்தில், குறிப்பாக ஏமனில் இருக்கக்கூடிய வடக்கு ஏமனில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனை அமெரிக்க வான் தாக்குதலில் அழிக்கப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக அமெரிக்க படைகள் அல் ரசூல் அல் அசாம் ஆன்காலஜி மருத்துவமனையின் மீது குண்டுவீச்சு நடத்தியதாகவும் இதனால் அந்த மருத்துவமனை மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருப்பதாக சபா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அரசாங்க அமைப்பான புற்றுநோய் எதிர்ப்பு நிதியம் இந்த தாக்குதலை கடுமையான மற்றும் மிருகத்தனமான ஒரு காட்டு மிராண்டித்தனமான போர்க்குற்றம் என கண்டித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே காசாவில் துருக்கி பாலஸ்தீன ஆணையத்தின் ஆதரவு பெற்ற புற்றுநோய் மருத்துவமனை இஸ்ரேலினால் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இஸ்ரேல் காசாவில் இருக்கும் மருத்துவமனையை, புற்றுநோய் மருத்துவமனையை அளிக்கின்ற பொழுது ஏமனில் இருக்கக்கூடிய புற்றுநோய் மருத்துவமனையை அமெரிக்கா அளித்திருக்கின்றார்கள். என இனப்படுகொலை செய்வதிலும் போர்க்குற்றங்கள் செய்வதிலும் இவர்கள் இருவருக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமையை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அங்கிருக்கும் மக்கள் ஒரு மருத்துவ வசதியை கூட பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலையை அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் என மிக கொடூரமாக இந்த தாக்குதல்களை வடிவமைக்கின்றார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதிகள் மீதான அமெரிக்க தாக்குதல்கள் குறித்து அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை செயலாளர் மற்றும் அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் போன்றவர்கள் இருக்கக்கூடிய முக்கிய அந்த கான்பரன்ஸ், முக்கியமான அந்த அழைப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டிருந்த போது அந்த கான்பரன்ஸில் குறிப்பாக ஒரு பத்திரிகையாளரை, சுயாதீன பத்திரிகையாளர்களை அவர்கள் சேர்த்திருப்பதாகவும் இதன் காரணமாக ஏமன் மீது அமெரிக்கா எங்கெல்லாம் தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள், எவ்வகையான ஆயுதங்களை பயன்படுத்தப் போகின்றார்கள், எவ்வகையான விமானங்களை பயன்படுத்தப் போகின்றார்கள் என்ற விவரங்கள் அந்த அட்லாண்டிக் டைம்ஸ் என்ற பத்திரிகையாளரினால் முன்கூட்டியே வெளியிடப்பட்டிருக்கின்றமை அமெரிக்கர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. தனிப்பட்ட அரட்டையில் ஒரு பத்திரிகையாளரை சேர்த்ததற்காக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்று அங்கு கோரிக்கைகள் வலுத்திருக்கின்றன. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்து தன்னுடைய ஏமாற்றத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். ஒரு பாதுகாப்பு சார்ந்த மிக முக்கியமான ஒரு கூட்டத்தில் மிக முக்கியமான விடயங்கள் பேசப்படக்கூடிய ஒரு தொலைபேசி உரையாடலில் அந்த பத்திரிகையாளரை, ஒரு சுயாதீன பத்திரிகையாளர்களை எப்படி இணைத்து கொண்டார்கள், அவர் அது தொடர்பான ஒரு விரிவான கட்டுரையை தன்னுடைய ஊடகத்தில் வெளியிட்டிருப்பதால் இவை கவுதிப்படை மீது அமெரிக்கா நடத்தும் தாக்குதல்கள் தொடர்பான துல்லியமான தகவல்களை வெளியிட்டிருப்பதுடன் அடுத்து வரக்கூடிய தாக்குதல்களையும் முன்கூட்டி வெளியிடக்கூடிய அளவில் அந்த செய்தி அமைந்திருப்பது அமெரிக்காவின் பாதுகாப்புத்துறை சார்ந்த உரையாடல்களின் ரகசியம். புதிய நபர்களை எவ்வாறு சேர்த்து கொண்டார்கள் என்ற கேள்வி அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர், பாதுகாப்புத்துறை செயலாளர் போன்றவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றது. இது அமெரிக்கர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிலான கேள்வியாக மாறியிருப்பதுடன் அனைத்து போர்த்திட்டங்களும் முன்கூட்டி தெரிந்துவிட்டால் எவ்வாறு இராணுவ ரீதியில் அது அவர்களுக்கு பயனளிக்கும் என்ற விடயங்களும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் இது அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகரின் பதவிக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து அமெரிக்கா விடுத்த அழைப்பை ஈரான் மீண்டும் திட்டவட்டமாக நிராகரித்திருக்கின்றார்கள். அதாவது அணுசக்தி கட்டுப்பாட்டு ஒப்பந்தம் அமெரிக்கா முதலாவது அழைப்பை விடுத்திருந்தார்கள். இரண்டாவது ஒரு அச்சுறுத்தலுடன் கூடிய அழைப்பை அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெளியிட்டிருந்தார். மூன்றாவது மிக கடுமையான அச்சுறுத்தல் அடங்கிய அழைப்பு ட்ரம்பினால் விடுக்கப்பட்ட சூழ்நிலையில் அச்சுறுத்தலை மேற்கொண்டு ஈரானை கட்டுப்படுத்தலாம் என நீங்கள் கனவிலும் நினைக்க வேண்டாம். உங்கள் அச்சுறுத்தல்களுடன் கூடிய அழுத்தங்களுடன் கூடிய பேச்சுவார்த்தையில் ஒரு பொழுதும் ஈரான் பங்களிப்பு செய்யாது, பங்கேற்காது என திட்டவட்டமாக தற்போது ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்ஷி நேற்றைய தினம் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஈரானின் உடைய எண்ணெய் டேங்கர் ஒன்று ஈராக் கடற்பரப்பில் அமெரிக்காவினால் மறிக்கப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருந்தன. ஆனால் இதை ஈரான் மறுத்திருந்தார்கள். சுயாதீன ஊடகங்கள் குறிப்பாக ஈராக் கடற்கரைக்கு அருகில் ஈரான் எண்ணெய் கப்பலை அமெரிக்கா மறித்ததாக செய்திகள் வெளியான சூழ்நிலையில் தற்போது ஈரான் கார்முஸ் ஜலச்சந்தி மிக முக்கியமான உலகின் எவ்வாறு செங்கடல் கப்பல் போக்குவரத்துக்கு இந்த ஏடன் வளைகுடா முக்கியமானதோ அதே போல ஈரானின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கார்மஸ் ஜலச்சந்தி பகுதியில் இருக்கக்கூடிய மூலோபாயம் மிக்க 3 தீவுகளில் அதிநவீனமான 400 முதல் 650 கிலோமீட்டர் வரை சென்று துல்லியமாக இலக்கை தாக்கக்கூடிய மேம்பட்ட ஏவுகணைகளை ஈரான் நிலைநிறுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. நேற்று இது அரசல் புரசலாக வெளியிடப்பட்ட சூழ்நிலையில் இன்று அந்த செய்திகளை அமெரிக்காவினுடைய பென்டகனும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். நீண்ட தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகள் அங்கு நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் கர்முஸ் ஜலசந்தியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான 3 தீவுகளிலிருந்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு தளங்கள் அமைந்திருக்கக்கூடிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸாக இருக்கலாம், கத்தாராக இருக்கலாம், பஹ்ரைனாக இருக்கலாம், அமெரிக்க தளங்கள் அமைந்திருக்கக்கூடிய இடங்களை துல்லியமாக தாக்குவதற்கு ஏற்ற அந்த மூலோபாய இடங்களில் தீவுகளில் தான் ஈரான் தற்பொழுது அதிநவீன ஏவுகணைகளை நிறுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் தற்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எந்த நேரத்திலும் அமெரிக்கா ஈரான் இடையிலான ஒரு மோதல் வெடிக்கலாம். ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள், அறிக்கைகள், அறிவிப்புகள் அதனை காட்டுகின்ற சூழ்நிலையில் ஈரானும் ஒரு முழு அளவிலான யுத்தத்திற்கு தயாராகி கொண்டிருப்பதை ஹார்முஸ் ஜலச்சந்தியில் ஈரானிய கடற்படை அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிநவீனத்துவம் மிக்க நீண்டதூர ஏவுகணைகளை ஈரான் நிறுத்தி இருப்பது குறிப்பாக ஈரான் அமெரிக்கா இடையிலான பதற்றத்தை உச்சக்கட்டமாக தற்போது மாற்றியிருக்கின்றது. அமெரிக்கா மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய காசா மக்களின், பாலஸ்தீன மக்களின் முதுகில் குத்தும் சில அரபுலக நாடுகளுக்கும் இது அதிர்ச்சியை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் ஈரான் அங்கு மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை அமைப்புகளை நிறுவியிருப்பது தற்போது பார்க்கப்படுகின்றது. அடுத்து உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தையில் சமாதான ஒப்பந்தத்தை கொண்டு வருவோம், கொண்டு வந்து விட்டோம், அமுல்படுத்துகின்றோம், அமுல்படுத்தப் போகின்றோம், 30 நாட்கள் அமுலுக்கு வந்துவிட்டதென்றெல்லாம் ட்ரம்பும் ட்ரம்பினுடைய நிர்வாகமும் பிதற்றி வரும் சூழ்நிலையில் அங்கு சண்டை மிக உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ரஷ்ய படைகள் உக்ரைன் மீது மிக கடுமையான தாக்குதலை, உட்கட்டுமானங்களாக இருக்கலாம், தலைநகர் கியூவாக இருக்கலாம், உக்ரைனுடைய இராணுவ டேங்கிகளாக இருக்கலாம், அனைத்தின் மீதும் மிகப்பெரிய அளவு தாக்குதல் நடத்தப்படும் வரும் சூழ்நிலையில் சவுதி அரேபியாவில் நேற்றைய தினம் கூட ரஷ்யா அமெரிக்காவினுடைய அதிகாரிகள் இந்த பேச்சுவார்த்தை கொடுத்து ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவது குறித்து பேசியிருந்தார்கள். இந்த சூழ்நிலையில் கடந்த 3 தினங்களில் 72 மணி நேரத்தில் மட்டும் 114 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் உக்ரைன் இராணுவத்தினர் எத்தனை பேர், உக்ரைன் பொதுமக்கள் எத்தனை பேர் என்பது தெரியாது. ஆனால் 114 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை சுயாதீன ஊடகங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. எனவே ட்ரம்ப் தலையிடுவதற்கு முன்பு இருந்ததை விட தற்போது உயிரிழப்புகள் அதிகமாகிவிட்டது என்பதுதான் தற்போதுள்ள நிலை. ஆனால் அமெரிக்க ஊடகங்களும் ட்ரம்பும் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்திய அமெரிக்க அதிபர் என்று இன்றும் செய்திகளை வெளியிட்டு வருவதுதான் வேடிக்கையான விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களன்பின் சந்துரு. வணக்கம்.